எல்லாம் உன் மாங்கல்யம் பார்த்த வேலைடா.
என்னடி பண்ண?
வாய திறக்காதடா அந்த வத்தி குச்சி.
என்ன தாண்டி ஆச்சு?
போறப்ப உன் பொண்டாட்டிட்ட என்னடா சொன்ன?
அடியே, ஓடு ஒண்ணு உடஞ்சு போச்சு. காக்கா உள்ள பூந்து கோழி குஞ்ச தூக்கி போடும், கவனமா பாத்துக்க.
பயப்படாதயா, நான் பாத்துக்கிறேன்.
காக்கா உள்ள பூந்துச்சா?
காக்கா என்ன உன் பொண்டாட்டியா புத்தி இல்லாம சுத்துறதுக்கு?
என்னடி பண்ண? வாயை திறந்து சொல்லுடி.
யோ, கோழி குஞ்செல்லாம் எடுத்து வெளியில போட்டுட்டு கதவு மூடிட்டேயா.
எதுக்குடி?
அப்பதான் காக்கா உள்ள வந்து பார்த்துட்டு கோழி குஞ்சு இல்லைன்னு ஏமாந்து போயிட்டோம்னு நினைச்சேன்.
காக்கா என்ன உன் புருஷனாடி ஏமாந்து போவ?
அறிவு கெட்டவள, கோழியோட சேர்த்து வெளியில விட்டுருக்க வேண்டியதானே?
நீ கோழி குஞ்சை மட்டும் தானே பாத்துக்க சொன்ன.
காக்கா பூந்திருந்தா ஒரு குஞ்சு தான்டா தூக்கி இருக்கோம். உன் பொண்டாட்டி பார்த்த வேலைக்கு ஒன்பது குஞ்சு போச்சுடா.
காக்கா என்னடி சொல்லுது?
காக்கா கா கான்னு சொல்லிட்டு போகுது. என்னடா முறைக்கிற? இந்த பன்றி பார்த்த வேலைக்கு நன்றி சொல்லிட்டு போகுதா.
சாரிடி.